பல்லடம் நகராட்சியுடன் மாணிக்காபுரம் ஊராட்சியை இணைக்க எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் கருப்பு பட்டை அணிந்து கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட ஊர் மக்கள். நகராட்சியோடு ஊராட்சி இணைக்கக் கூடாது என ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட மாணிக்காபுரம் ஊராட்சியில் ராசாகவுண்டம்பாளையம், மாணிக்காபுரம், அம்மாபாளையம், வைரம் நகர், மின் நகர், கருப்பண்ணசாமி நகர், திருவள்ளுவர் நகர், சிடோட் எம் நகர், அம்மன் நகர், நேரு நகர், வள்ளலார் நகர் ஆகிய கிராமங்களில் சுமார் 14,000 பேர் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் பிரதான தொழிலாக விவசாயம் மற்றும் விசைத்தறி தொழில் இயங்கி வருகிறது. இந்நிலையில் பல்லடம் நகராட்சியோடு மாணிக்காபுரம் ஊராட்சி பகுதிகளை இணைக்க உள்ளதாக அறிவிப்பாணைகள் வெளியான நிலையில் இன்று காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு ராசாகவுண்டம்பாளையத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்க வந்த பொதுமக்கள் நகராட்சியோடு இணைக்கும் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் அனைவரும் சட்டையில் கருப்பு பட்டை அணிந்து தங்களது எதிர்ப்பை பதிவு செய்தனர். நகராட்சியோடு தங்களது ஊராட்சியை இணைத்தால் சொத்து வரி, வீட்டு வரி ஆகியவை உயரும் அபாயம் உள்ளதாகவும், சுமார் 1500க்கும் மேற்பட்டவருக்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் ரத்தாகும் எனவும், கலைஞரின் கனவு இல்ல திட்டம், பிரதம மந்திரியின் இலவச வீடு வழங்கும் திட்டம் ஆகியவை தங்கள் ஊராட்சியில் உள்ள பொதுமக்களுக்கு கிடைக்காது எனவும், நகராட்சியோடு மாணிக்கபுரம் ஊராட்சியை இணைக்கக் கூடாது என தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்து மூன்றாவது முறையாக கிராம சபை கூட்டத்தில் ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
ஊரக வேலை உறுதி திட்டம், 15வது மத்திய மாநில நிதிக்குழு மானியம், பிரதம மந்திரி வீடு வழங்கும் திட்டம் PMAY மற்றும் கலைஞர் வீடு வழங்கும் திட்டம் KKI போன்ற மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்த இயலாத நிலை ஏற்பட்டு பொதுமக்கள் மிகவும் சிரமத்துக்கு உள்ளாகும் நிலை ஏற்படும். மேலும் நமது பகுதியில் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள பெரும்பாலான மக்கள் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தை நம்பியே வாழ்க்கை நடத்தி வருகின்றனர். பல்லடம் நகராட்சியுடன் நமது ஊராட்சியை இணைக்கும் பட்சத்தில் அவர்களின் வாழ்வாதாரமும் கேள்விக்குறியாகவிடும். மேலும் நாட்டின் முதுகெலும்பான விவசாயம்தான் நமது மாணிக்கபுரம் ஊராட்சியின் முக்கிய தொழிலாக உள்ளது. எனவே நகராட்சியுடன் இணைக்கும் பட்சத்தில் விவசாய தொழில் அழியும் நிலை ஏற்படும். ஆகவே நகராட்சியுடன் நமது ஊராட்சியை இணைக்கும் திட்டத்தை கைவிடுமாறு கிராம சபையில் அங்கீகரிக்கும்.
திருமூர்த்திங்க, ராசாக்கோன்பாளையம். அக்டோபர் 2 இன்னைக்கு வந்து காந்தி ஜெயந்தி முன்னிட்டு கிராம சபை கூட்டத்தில் வந்து எங்கள் மாணிக்காபுரம் ஊராட்சியை நகராட்சிக்கு இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றிக்கிறோம். இந்த எதிர்ப்பு எதற்காக அப்படின்னா, மகாத்மா காந்தியின் 100 நாள் வேலை திட்டத்தின் கீழே 1500க்கு மேற்பட்ட ஏழை எளிய குடும்பங்கள் வந்து பயன்பெற்று இருக்கிறோம். நகராட்சிக்கு இணைத்துனா இது வந்து எங்களுக்கு பாதிப்புக்கு உள்ளாகு. நாட்டின் முதுகெலும்பாக இருக்கிற விவசாயம் இங்கே முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த விவசாய தொழில் வந்து பாதிப்புக்கு உள்ளாகு. மேலும் சொத்து வரி, வீட்டு வரி இது பல மடங்கு உயரும் போது எங்களுக்கு மிகவும் சிரமமான சூழ்நிலை ஏற்படும். மற்றும் பல சலுகைகளான கலைஞர் கனவு இல்ல திட்டம் வந்து கைவிட எங்களுக்கு வந்து நேரிடும் அபாயம் உள்ளது.
பிரதம மந்திரியின் வீட்டு திட்டமும் எங்களை கைவிட்டு போகும். ஆகவே இதுக்காக நாங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்து இந்த கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் போட்டிருக்கிறோம்.
இது எத்தனாவது டைம் தீர்மானம் போடுறீங்க? தமிழக அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
இதுக்கு முன்னாடி வந்து 2 முறை தீர்மானம் போட்டு இப்பொழுது 3வது முறையாக தீர்மானம் போட்டிருக்கிறோம். தமிழக அரசின் முதல்வர் கவனத்துக்கு எடுத்து செல்லுமாறு பத்திரிகையாளர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அவர்களை வேண்டி விரும்பி இந்த கிராம ஊராட்சியை இப்படியே செயல்படுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.